வணக்கம் என் சொந்தங்களே, எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? Happy morning. இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோன்னா, சின்னதாக ஒரு ஃபேமிலி பட்ஜெட்டு, அதாவது நம்ம மிடில் கிளாஸில் சின்ன பட்ஜெட்டில் ஒரு ட்ராவலிங் vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒன்றும் இல்லைங்க, சும்மா பசங்க ஆசைப்பட்டு கேட்டாங்க, அம்மா அம்மா பீச்சுக்கு கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லி. ரொம்ப நாள் ட்ரை பண்ணி இந்த பீச்சுக்கு போகிறதுக்கு கூட ஒரு வாரமாக ட்ரை பண்ணி தாங்க இந்த பீச் போகிறோம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ எடுத்திருக்கேன். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம middle class family எங்களை மாதிரிக்கெலாம் ஒரு சின்னதாக நாங்கள் ஆசைப்பட்டால் கூட இந்த டைமில் நாங்கள் என்ஜாய் பண்ணுவோம். அந்த மாதிரி தாங்க இப்போது நம்ம சென்னையை சுற்றி மெரினா பீச்சுக்கு போயிட்டுருக்கோம். அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. இந்த மாதிரி உங்களுக்கும் போக பிடிக்குமான்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா வீட்லேயே நான் ரெடி பண்ணிட்டேன். நைட்டுக்கு டிஃபனும் கையில் எடுத்துக்கிட்டேன், இட்லி, சிக்கன் குழம்பு. அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாதம் மீந்துருச்சு வீட்டில் மதியானம் செஞ்சது, அதையும் டப்பாவில் போட்டு எடுத்துட்டேன். சென்னை இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது கீழே வந்து ஒரு பார்க் மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த ரவுண்டானத்தை நம்ம சுற்றும் போது அவ்வளோ பயமாக இருக்கும். கிட்டத்தட்ட நம்ம மெரினா பீச்சு மணி லைட் ஹவுஸு நெருங்கிட்டோம். பீச்சு நடந்து போயிட்டே இருக்கேன். என்னால் வீடியோ ஷேக் ஆகுது, எடுக்க முடியல சரியா. பீச்சை நெருங்கி விட்டோம் சொந்தங்களே. இந்த பீச்சில் வரும்போது அவ்வளோ மனசு அமைதியாக இருக்குது. நம்ம கஷ்டத்தெல்லாம் இங்கே வந்து உட்கார்ந்து ஒரு நிமிஷம் இந்த கடலை பார்க்கும்போது அவ்வளோ அமைதியாக இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த பீச்சு வந்து அழகும் கூட ஆபத்தும் கூட. எது அழகாக இருக்கோ அது ஆபத்துன்னு சொல்லுவோம். அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த டைமில் நான் ரொம்ப நாள் ட்ரை பண்ணேனுங்க. ஈவினிங் டைமில் நம்ம பீச்சுக்கு வந்து கொஞ்ச நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு கொஞ்ச நாள் ஆசைப்பட்டேன். அது இன்றைக்கி நிறைவேறிடுச்சு. இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த கடலோடு உட்காந்து நம்ம கஷ்டத்தெல்லாம் சொல்லி கொஞ்ச நேரம் மனசு விட்டு பேசும்போது அவ்வளோ அமைதியாக இருக்குது மனசு. நல்லா என்ஜாய் பண்ணோம். இருந்தது ஒரு 2 ஹவர் தான். அவ்வளோ நல்லா ஹாப்பியாக இருந்தோம். நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கெலாம் இந்த இடம் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம செலவை குறைச்சிக்கிட்டு இந்த மாதிரி இடத்துக்கு வந்தாக்கா ஹாப்பியாக இருக்கலாம்னு நான் நம்புகிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். நைட்டு டைம் ஆகிடுச்சு. எல்லோரும் எடுத்துகிட்டு வந்த சாப்பாடை ஷேர் பண்ணி சாப்பிட்டாச்சு. வீட்டுக்கும் கிளம்பிட்டோங்க. ரொம்ப நல்லா இருந்தது, ஹாப்பியாக இருந்தோம். 2 ஹவர்னாலும் அவ்வளோ ஹாப்பியாக இருந்தோம். இந்த மாதிரி நானும் என்ஜாய் பண்ணும்போது எனக்கு மனசில் இருக்கிற கஷ்டத்தெல்லாம் உட்காந்து நமக்கு எல்லாம் மறந்து போயிடுதுங்க. பீச் பக்கம் போயிட்டு அப்புறம் நைட்டு கிளம்பிட்டோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் நம்ம மெரினா பீச்சு நைட்டு டைமில். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து நீங்கள் கொடுத்து வர சப்போர்ட்டுக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.